ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா அஞ்சலிக்கு சரியான பதிலடியை நம்ம இலக்கியா தரணும் அப்படின்னு நினைக்கிறோங்க. வீடியோக்கள் லைக்காக போட்டுக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறை வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னடா இது, இந்த அஞ்சலியோட ஆர்ப்பாட்டம் வந்து தாங்க முடியல, அவள் இஷ்டத்துக்கு வந்து பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு தான் வந்து எல்லாமே யோசிப்பீங்க. ஆனால் இப்போ எல்லா ஆட்டத்துக்கு சரியான முடிவை வந்து நம்ம இலக்கியா வந்து கட்ட போகிறாங்க. எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ போலியான ஆதாரத்தை வச்சுட்டு இவளே இவ்வளோ பண்ணும்போது உண்மையான ஆதாரத்தை வச்சுட்டு நாம் சும்மா இருந்தால் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியம் என்ன பண்ண போகிறாங்கன்னாக்கா இப்போ அந்த இடத்துல வந்து அரெஸ்ட் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி போட்ட எல்லா பிளானும் வந்து நம்ம ரேவதி சொல்லிட்டாங்க. அந்த பிளான் படியே வந்து நடக்கட்டும். ஆனால் அவளுக்கு பெரிய ட்விஸ்ட் வைக்க போகிறது அவளுக்கே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம அஞ்சலிக்கு ஒரு ஆப்பை வச்சுட்டாங்க நம்ம இலக்கியா. என்னன்னாக்கா எவிடன்ஸை பத்திரமா அவங்க ஃபோன்லேயே வச்சுட்டு நம்ம இலக்கியா இப்போ போலீஸ் வரட்டும், அந்த டைமில் வந்து எல்லாரும் முன்னாடி நம்மள அரெஸ்ட் பண்ண பார்த்தால அவளை வந்து அரெஸ்ட் பண்ண வைக்கிறது தான் நம்ம மெயின் டார்கெட்டே அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அரெஸ்ட் பண்ண வச்சுட்டா போதும், அதுக்கப்புறம் நம்மளை யாரும் எதுவும் கேட்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவும் அமைதியாக இருந்தாங்க. அதே மாதிரி தான் வந்து அந்த ஃபங்க்ஷனில் வந்து போலீஸும் கிளம்பி வராங்க. கிளம்பி வந்ததுமே வந்து என்ன ஆச்சுனாக்கா போலீஸ் கையில் வந்து இப்போ ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி வந்து தைரியமாக இருந்தாங்க. நம்ம இலக்கிய கையில் ஒரு ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அவங்க வந்து யோசிச்சு பார்க்கல. ஆனால் இந்த ஆதாரத்தை பார்த்த போலீஸும் வந்து பயங்கரமான ஷாக் ஆகிட்டாங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து அதிர்ச்சியில் அப்படியே ஷாக் ஆகி நின்றுட்டாங்க. என்னடா இது, இவெல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம அஞ்சலி வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா போலீஸ் கையில் அவங்க பணத்தை கொடுக்குற எல்லா எவிடன்ஸும் வந்து பக்காவாக வந்து நம்ம ரேவதி வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. அதை வந்து நம்ம இலக்கியா கையில் வந்து கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த போலீஸனாக வரட்டும், எப்படியா மற்ற ஆள் வந்தாலும் இந்த அஞ்சலியை வந்து ஓட விடுறது தான் நம்ம வேலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் இருந்துட்டாங்க. இதுக்கப்புறமாவது வந்து இந்த அஞ்சலிக்கு சரியான பதிலடி வந்து தேவையே இல்லை. இந்த ஒரு விஷயமே போதும் அவளை வந்து வீட்டை விட்டு ஓட வைக்க. ஏன்னா நம்ம கார்த்திக் கையில் வந்து அங்கே நாம் வந்து எந்த ஒரு தப்பு பண்ணல, இந்த இலக்கியா தான் பண்ணா அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு ஆதாரத்தை காட்டினாங்க நம்ம இலக்கியா. அதை பார்த்துட்டு அப்படியே வந்து அள்ளு விட்டுட்டாங்க. இப்போ நம்ம இலக்கியா பண்ண ரொம்ப சூப்பர் தான். இந்த போலீஸ்க்கும் ஒரு சரியான தண்டனையை கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக இந்த ஆதாரத்தை வந்து கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ண போகிறேன், நீங்கள் எதாக இருந்தாலும் அங்கே வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம இலக்கியா சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமாவது வந்து இந்த அஞ்சலியும் சரி, இந்த பைரவும் சரி, இந்த போலீஸும் சரி, மூணு பேருக்கு சரியான ஆப்பை தான் வந்து வைக்க போகிறாங்க. இப்போ நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா நம்ம அஞ்சலியோட கதையை வந்து முடிச்சு கட்ட போகிறாங்க. தூக்கி அவளை உள்ளே வச்சுட்டு என்ன பண்ண, சரியான தர்மடி கொடுத்தாதான், ஜெயில் கள்ளி தின்னாதான் வந்து இந்த இலக்கியா கிட்ட வந்து இந்த அஞ்சலியோட ஆட்டம் இனிமேல் வராது. இந்த இலக்கியோட வந்து விஷயம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்ம அஞ்சலிக்கு சரியான ஆப்பு தான் வந்து இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த ஆப்பெல்லாம் பத்தாது, இன்னும் வந்து எவ்வளோ பட்டாலும் இவ திருந்த மாட்டா அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி தான் வந்து இவளுக்கு தண்டனை கொடுத்துருக்கலாம், இன்னும் பெட்டராக கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குமா, இல்லை இதே இவளுக்கு போதும் இதிலே திருந்திருவா அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.